நன்றி. ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி இருந்தாலும் ஒருத்தன் எவ்வளோ அசிங்கமாக இருந்தாலும் அழகுபடுத்துறது உங்களுடைய கலை தான். அதை பாராட்டக்கூடிய ஒன்று.
இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்த அனைத்து அழகு முடித்திருக்கும் அழகு கலை நிபுணர்கள் அனைவருக்கும் நன்றி.
உலக சாதனை
ஏன்னா எப்படியாப்பட்ட ஒரு மனிதனையும் வந்து அழகுபடுத்துறது இந்த கலை தான். அவன் அசிங்கமா இருந்தாலும் சரி, முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இடுப்பு வரைக்கும் தொங்க விட்டு இருந்தாலும் சரி, அவன் பார்க்கறதுக்கு ரொம்ப கன்றாவியா இருந்தாலுமே கூட அவங்க அந்த தொழில் மூலியமா ஒரு புனிதமான தொழில் நினைச்சு அவன் எப்படி இருந்தாலும் தனி வாரக்கணக்கில் வருஷக்கணக்கில் ஊட்டியா இருந்தாலும் அந்த கலையை உயிரா நினைச்சு அவங்கள அழகுபடுத்தி எல்லாத்தையும் அழகுபடுத்துறாங்க. அந்த மாதிரி ஒரு கலையில நம்ம சபரிநாதன் அவர்கள் ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. இந்த சாதனைக்கு ஆதரவு கொடுத்து எங்க வருகை புரிந்த உங்க அசோசியேஷன் பேர் சொல்லுங்க.
இருமலை கிளை.
இருமலை.
தமிழ்நாடு சௌர தொழிலாளர் சங்கம்.
தமிழ்நாடு சௌர தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பா இருமலை கிளையின் சார்பா வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி. ஒருத்தர் சாதிச்சாங்க அப்படின்னா வந்து கை கொடுத்து அவங்க சப்போர்ட் பண்ணாவே நான் லெவலுக்கு போவாங்க. அந்த ஒரு என்கரேஜ் பண்ற ஒரு இதுதான், அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த கை தான் ஒருத்தருக்கு உயர்வு கொடுக்கும். மற்ற நம்ம உயர்த்தினாதான் நம்ம உயர முடியும். அந்த எண்ணத்துல தம்பி செஞ்சதை அண்ணன்கள் எல்லாம் வந்து சிறப்பா வந்து வாய்ப்பு வந்து நல்லா பண்ண பண்ண வாழ்த்து தெரிவிச்சாங்க. அதுக்கு நன்றி.
ஏதாவது பேசுங்க. ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
ஓகே, அவங்களும் இப்ப நிகழ்ச்சி சிறப்பாக முடிஞ்சது. அந்த சாதனை பண்ண நம்ம தம்பிக்கு எங்களுடைய லேடிஸ் சூப்பர் அமைப்பு சார்பா ஒரு பொன்னாடை.
அப்படி ஃபேமிலி இப்போ ரெண்டு பேத்துக்கு போட்டுருங்க.
ஃபேமிலியாகவே நில்லுங்க. நில்லுமா, நீ நில்லுமா.
அவங்க அம்மாவுக்கும் சேர்த்து.
அந்த ஒரு சின்ன மெடல் ஒன்று வச்சுக்கலாம் பையனுக்கு. அது பார்த்தீங்கன்னா இந்த சாதனை முயற்சி இந்த தம்பி வச்சு துவங்கினாரு. அதனால குட்டி சபரிக்கு ஒரு மெடலு. அது இல்லாமல் இன்னைக்கு அவனுக்கு birthday, happy many many birthday.
Happy birthday.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நானும் இது வரைக்கும் 98 வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். மீசிலேயே வந்து ஒரு 700 கிலோ காரெல்லாம் கட்டி இழுத்துருக்கேன். ஒரு சாதனைங்கிறது 1 நிமிஷம் 2 நிமிஷம் 5 நிமிஷம்னு பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் 24 மணி நேரம்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வெளியில் இருக்கிறவனுக்கு தெரியும். அடடா முடி வெட்டுறதுனா இது பெரிய வேலையான்னு செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அது உணர்வு, ஒரு இதை கஷ்டத்தை உணர்றவனுக்கு கண்டிப்பாக ஒரு வலி வேதனை தெரியும். ஆனால் 24 மணி நேரம் பண்ணாருன்னா அது பெரிய விஷயம். அதுக்காக சபரிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து இவருக்கு இப்போ கீழே ஒரு மாடல் சர்டிஃபிகேட் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பண்ணி நான் இதில் வந்து இப்போ எழுதுறேன் இல்லையா, அதுக்கோசரம் வந்து சிம்பிளாக கொடுப்போம். அடுத்தது ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறதுல எதுவுமே எங்களுடைய இதே இருக்காது, எல்லாமே லெட்டர்ஸில் வந்துடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸில் மென்ஷன் பண்ணியிருப்போம் 24 மணி நேரம் அப்படிங்கிறது. 24 மணி நேரத்தில் இப்போ 92 பேருக்கு வெற்றிக்காரு. அந்த 92 தான் அதில் மென்ஷன் பண்ணி கொடுக்க போகிறோம். ஏன்னா இப்போ மீடியா வரதுனால அது 100 கூட ஆகலாம், ஒரு அதிகமாக போனால் தானே பெருமை.
ஆமாம் ஆமாம்.
அதனால் இப்போ வந்து அவருக்கு இந்த சர்டிஃபிகேட்டு சதம் போட்டாலும் ஒரு பெருமை தான்.
ஒரு சதம் அடிச்சிருக்கோம். ஆமாம், கண்டிப்பாக.
அடுத்தது சபரிக்கு வந்து ஒரு நினைவு பரிசு. ஏன்னா வந்து ஒரு பெஸ்ட் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதுக்காக எல்லாரும் சேர்ந்து நீங்கள் அப்படி கொடுங்க.
நன்றிண்ணா.
அப்படியே இருங்க ஒரே நிமிஷம்.